நாராயணா நாராயணா. திருப்பாவை பாசுரம் 16 பண்ருட்டிலிருந்து பிரபுலிங்கம் பாடுகிறேன். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண, கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண, வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை, ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை, மாயன் மணிவண்ணன் நன்னலேவாய் நேர்ந்தான், மாயன் மணிவண்ணன் நன்னலேவாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயில் எழப்பாடுவான், தூயோமாய் வந்தோம் துயில் எழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலை கதவம் நீ கேளோர் எம்பாவாய், நேய நிலை கதவம் நீ கேளோர் எம்பாவாய். நாராயணா நாராயணா.